வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். வடகரை ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. புழல் ஊராட்சி ஒன்றியம் வடகரை ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினரும் சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக செயலாளருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்து ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து அதிகாரிகள் உடனடியாக குறைகளை நிவர்த்தி செய்ய உத்தரவிட்டார். புழல் ஒன்றிய திமுக பொறுப்பாளர் வழக்கறிஞர் ச அற்புதராஜ், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பார்த்தசாரதி, வேதநாயகி, வடகரை ஊராட்சி செயலர் யுகேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இம்முகாமில் வருவாய் அலுவலர் ரவீந்திரன், புழல் ஒன்றிய திமுக நிர்வாகிகள் மு ரமேஷ், ஜே முருகன், வே பாரதியார், கந்தசாமி, கமலக்கண்ணன், திராவிட டில்லி, சாக்ரடீஸ், அன்பில் அப்போஸ்ராஜ், கபிலன், குரலரசன், அஸ்வின், ஞானசேகரன், மோகன், உதயகுமார், ரகு, கோட்டூர் முருகன், புல்லட் மோகன், விக்கி, தங்கராஜ், வெங்கடேசன், ராஜேஷ், புவேந்திரன், பாண்டியன், கிராம நிர்வாக அலுவலர்கள், ஊராட்சி செயலர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள், காவல்துறையினர், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.